போங்க.
கொடுவாளி எங்கடா நான் முடிக்கிட்டு போறீங்க.
கொண்டு கொண்டாம முன்னாடி வண்டியில் வச்சுக்கிறேன்.
வணக்கம் தான் நண்பர்களே. இப்போ எங்கே என்றால் விறகு வெட்டலாம் என்று சென்று கொண்டிருக்கிறோம்.
பாய்டா. மாமா, ஏய், இங்க திரும்பி பாரு.
ஓய்
என்ன
பாருங்க நண்பர்களே, வெள்ளாடு.
சும்மா வீடு தெரியுமா?
ம்
எனக்கு எனக்கு ஒரு நாள் ஊருக்கு போறியா? ஒன்
போகலாம் போகலாம்,
எப்ப போயிட்டு எப்போ வருவேன்?
வரலாம் வரலாம்.
காலையிலையா? அப்பெல்லாம் உசுறு ஸ்கூலு போகவே மாட்டாங்க. இங்க வரல. எப்படி போற? சின்ன வாட்ட.
டேய் அவனையும் கூட்டு போங்கடா,
நீங்களா ஒட்டுற வாய் மூடி ஒட்டுற.
கம்முனு இரு.
ரைன் வரைக்கும் ஓட்ட முடியும், அதுக்கு மேலே ஓட்ட முடியாது. சரியா?
வெள்ளை சட்டை தான்.
மாச்சி கழட்டி வைக்கிறதுடா.
ஏம்மா
இறங்கி கொரோனா.
இது தூக்கி யூடியூப்பில் போட்டு நான் ஃபேமஸாக வரேன். யாரு பாரு ஆட்டுக்காரு, யாரு பாரு ஆட்டுக்காரு, என்னப்பா ஆடு கரண்டில் விட்டு மேய்ச்சிருக்கிறீங்க? ஆ
சின்ன கூட இல்லையே.
காட்டு மாமாவா?
சரி வரலாம், வரல போ, வரம்போ வரம்போ.
எப்ப அப்பமா இப்பயா?
பாரு அவங்க கூட போ, முன்னி முன்னாடி போகிறேன், நான் பின்னாடியே வரேன் பொறுமையா.
வா. அப்படியே நானா கட்டிடுவேன்.
பாருப்பா இவர் தான் வெள்ளாட்டை கரண்டில் விட்டு மேய்கிறாள். ஆ சொல்லுப்பான்ற. ஏய் பொறுமையாக போங்கடா.
வண்டி ஓட்டுறான் மயிரா பிடிச்சிக்கிறேன்.
ஓன்றா. சரி அப்படியே வாப்பா, நான் கரெக்டுக்குள்ளே போகிறேன். நீ போகல எனக்கு தெரியும். அடுத்த யூடியூபர் கார்த்தி தான். பாருங்க நண்பர்களே, நான் சின்ன வயதாக இருக்கும்போது இந்த ரோடெலாம் கிடையாது, இப்போ தான் போட்டுருக்காங்க. இப்போ எல்லாரும் எங்கே சென்று கொண்டு இருக்கிறோம் என்றால் கரட்டுக்கு விறகு வெட்ட. வீரப்பன் வாழ்ந்த கரடு நண்பர்களே. வீரப்பன் இங்கே தான் வாழ்ந்தார். அங்கே வாழ்கிறதெல்லாம் என்ன விதமான குரங்குனே தெரியாதுங்க நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, நம்ம கரடு இதான் இயற்கை சுற்றுச்சூழல். எல்லாம் வண்டி ஓட்டாதீங்க, அதிகமாக மாசுபடுத்தாதீங்க கரடு. மழை வராது நண்பர்களே, நம்ம எதிர்காலம் அழிஞ்சிரும். பாருங்க நண்பர்களே, மழை பெஞ்சு நல்லா பச்சை உளுந்துருக்குது. ஆடு விளையாட்டுகளெல்லாம் பிரச்சனை இல்லை சாப்பாட்டுக்கு. அங்கே இரண்டு கொரில்லா குரங்குகள் பைப்பு அமுத்தி கொண்டிருக்கிறது. ஏன்டா பிரசாந்த?
டேய் பையன் கூட்டு போடா.
சரி வாடா போகலாம், நம்ம எல்லாம் பொறுமையாக போகலாம்.
நான் வண்டியில வருவேன்.
ஏய் வண்டி வராத பிச்சாந்தா நடந்து போகலாம். ஏய் தம்பி பார்த்து கூட்டாடா பிள்ளைங்களா.
ஏ ஒரு ஒரு பையனை வச்சு அடிச்சிட்டு போ.
சரி யாராவது வாடா. என்னம்மா? ஏய் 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 பொறுமை பொறுமை, நான் வந்து கொண்டிருக்கிறேன். வீடு எடுக்கும்போது பி. பாருங்க நண்பர்களே, இதுதான் கள்ளி முள்ளியான் செடி. இது என்ன பண்ணால் கல் மேலே தேய்ச்சி
கல் மரத்தை தேய்க்காது தின்னு. கல் மரத்தை
இது அப்படியே திக்கிறது தான் நண்பர்களே.
வா வா.
ஆ சூப்பராக இருக்குது. அப்படியே தான் மெல்லணும். வாடா.
ஏய் காச்சி.
இதை புடிங்கிட்டு போய் பற்ற வச்சா பத்திக்கு தானே தங்க பண்ணேன்.
பத்தும்.
இது கிடைக்கிறதுல போகலாம். இதுல ஒரே செடி மாதிரி தாங்க. இது ஒன்றையும் பிச்சு பிச்சு இது இது தின்னுடுறாங்க. மழை காலங்களும் இருக்குது. பாப்பா
ஏய் ஆ அது
வாங்கடா.
வாங்கடா.
டேய் வாடா, நம்ம ஓட்டு வந்தா கஷ்டம் வீடியோ பார்க்கலாம்.
நான் சின்ன வயது ஆறாவது படிக்கும் ஏழாவது படிக்கும் போது இந்த கரெக்டு தான் இரண்டு வருடம் ஆடு மேய்த்தேன்.
டேய் கையற மாப்பிள, அப்படியே உடைக்கும்.
இதெல்லாம் யாரு பார்க்குறாங்க?
கையை வைக்காது.
பாருங்க நண்பர்களே, இங்கே ஒரு கல் இருக்கும் நண்பர்களே. ஒரு டைம் என் தம்பியை கொண்டு வந்து சைக்கிள் மேலே விட்டு கையை உடைச்சேன்.
கல்ல போட்டு அப்படி இழுத்துக்கல.
தா இந்த கல் தான் நண்பர்களே. எங்கள் தம்பியை ஒரு டைம் விட்டேன் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்தேன்.
வாடா வாடா.
ஓ வழி மாறிவிட்டது நண்பர்களே, வழி ராங்க வழியில் வந்துவிட்டேன்.
அந்த கல்லு இன்னும் ஒரு இன்ச்சில் வரணும்.
அதில் தான் என் தம்பி சைக்கிளை கொண்டு வந்து அடித்த நண்பர்களே. ஒரு டைமு காலங்காத்தாலே யாரோ வந்திருக்கிறாங்க நண்பர்களே. கரெக்டுங்க. காரோட வாச்சரா என்னமோ. இதுதான் வீரப்பா வாழ்ந்த கடற்கரை நண்பர்களே, பார்த்துக்காங்க. வீரப்பா தான் அந்த பாறை மேலே தான் நண்பர்களே உட்காந்து சாப்பாடு சாப்பிட்றது.
வீரப்பன் கட்டா புரியுது தானே?
புளி சாப்பாடு. வீரப்பனோட கூட்டாளி சேத்துக்குழி பேர் தெரில நண்பர்களே. இருடா வண்டி கிண்டி மேலே விட்றாதீங்கடா, போய் தொலைக்கடா, பயமாக்குது எனக்கு.
கலக்காய கீழே உட்காந்து
ஏய் இது வழுக்கு உப்பு மண்ணு ஓரமா வா.
வழுக்குது.
எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஏய் அந்த இடத்துலயே அங்க வா. நாங்க தான் மேலே போய் தேடிட்டு வரோங்க கத்திய.
என்னது?
அது பாலிக்கு மேலே தான் தேடுற கட்டுறக்குன்னு தேடிட்டு வரோங்க. நீ கீழ் தடத்துலயே வா.
எங்க போகணும் நானு?
தடம் எங்க போதோ அங்க வா.
டேய் கோயிலுக்கு வந்துடுறா,
கோயிலுக்குலாம் வேண்டாம் சின்ன. அங்க போய் மூணு தடத்தான போய் நில்லு வா.
எந்த மூணு தட்டாண்டா?
நான் கூப்பிடுறேங்க வா நீ.
வாடா வா, டக்குன்னு போடா, அப்போ தான் வீடியோ பிடிக்கிறது கரெக்டாகும்.
ஏ எந்த தாவன் தெரியுமா? நான் எங்கடா போய் நிற்கிறேன்?
தம்பி இந்த தடத்தில் பொறுமையாக வந்து கொண்டே இரு.
ஏன் நீ கீழ் தடத்துலயே வா.
எந்த தாவன் சொல்லிட்டு நான் போய் நிக்கிறேன். அம்மா எந்த தாவன் நிக்கிறேன் சொல்லுமா, நான் போய் நிக்கிறேன்.
திருவா போய்கிட்டே இரு. தடம் எங்க பிரியுதோ அங்க நில்லு.
திருவா போயிட்டே வண்டி அங்கே பஞ்சர் ஆகாத அதில் ஸ்டாண்டு போட்டு உட்காந்துட்டியா. ஏ வாடா பிச்சாதா,
கழுகுது.
பொறுமையாக போ நண்பர்களே.
சரி தாங்க.
ஏய் கை கை கை. ஏய் தத்தை.
தான் நண்பர்களே கத்தாழை நல்லா நெவல புளியா மரம். சிறு வயதில் இங்கே தான் புளியா மரத்து மேலே இருக்கிறேன் நண்பர்களே. குடியாரர்கள் ஒரு பத்து பாட்டில் பீர் பாட்டில் போட்டுறாங்க நண்பர்களே. இந்த கரடியில் தான் சிறிய வயதில் ஆடு மேய்த்தேன். பார்த்து போ நண்பரே. பாரு நண்பர்களே, எறும்பு
என்னது?
தெருல போகலாம்
ஏ அண்ணன் அண்ணன் கண்டுபிடிச்சோம்.
நண்பர்களே. கை சைன் நண்பர்களே, ரெண்டரை பவுன் இது, ரெண்டரை லட்சம் நண்பர்களே. அம்மா இது எவ்வளோ? நாலு பவுனா? நாலு பவுன் நண்பர்களே. இது மாதிரி அஞ்சு சைன் எங்கள் வீட்டில் இருக்குது நண்பர்களே. களத்து சங்கிலி பீரோக்குள்ளி வைத்து வந்து பாருங்கள் நண்பர்களே. அதுதான் வெள்ளியங்கிரி மலை. அதுதான் நண்பர்களே. வீடியோ பிடித்து கொண்டிருக்கும் போது கல் இடித்து நீங்கள் ஏதோ வாய் இடமாறுது நண்பர்களே.
போட்டாலும் பேசிட்டு
இந்த புத்தில் பாம்பு வரும் நண்பர்களே. டெய்லி வந்தது எட்டி பார்க்கும். டான் டான் டான். இதான் நடைபாதை. எங்கம்மா சுண்டைக்காலம் பூ இல்லையா? இதுமாதிரி தான் காய்க்குமா? போயில் நீ போகையில். ஏம்மா நம்ம ஆடு சின்ன வயசில் மேய்க்கும் எத்தனை ஆடு இருந்துச்சு? நாற்பது ஆடு நண்பர்களே. சிறிய வயதில் மேய்த்தேன் தான் நண்பர்களே. நாங்கள் வீரப்பனை தேடி கொண்டு போயிருக்கும் காடு இது. இதுக்கு பேர் தான் நண்பர்களே பிரண்டை.
பாரு நண்பர்களே, இதுதான் பாலி.
இது
தண்ணி குடி நண்பரே, தண்ணி குடி. அவ்வளோ தூரம் வந்து களைப்பாக இருப்பீர்கள். டேய் மாப்பிள்ளை, இதில் போடாதடா, ஆடி தண்ணி குடிக்கா. பாடிக்கல பாப்பா, முன்னாடி போ. இங்கே மேலே ஒரு பாலி இருக்கு நண்பர்களே, காட்டுகிறேன் இருங்கள். தெரியலையா? இதில் தண்ணி கம்மியாக இருப்பு நண்பர்களே, கம்மியாக இருக்கிறது. இப்போ இந்த வீடியோக்கள் பேசி கொண்டிருக்கிறது ஹைதராபாத் கார்த்தி. ஆ தெரியல என்னத்துக்கு பத்து மணி தான் மாட்டேங்குது. யார் அந்த தாந்தனா தான் தான் அதான் சொன்னேன்ல, அதான் கிளம்பல இந்த வீட்டு சைடில் அந்த சிங்காபுரம் தான்.
என்னடா இது நோண்டிருக்கும்?
பண்ணி பண்ணி தான் பண்ணி தான் பாரு நண்பர்களே, பண்ணி வந்து நோண்டி இருக்கிறது.
எங்க
மரத்தை சுற்றி நோண்டுற நண்பர்களே. காலம் மழை காலத்தில் காளானே காணவில்லை நண்பர்களே, காளானே காண. இந்த வருடம் மழை சரியாக இல்லை நண்பர்களே. தொடர்ந்து மூணு வருடமாக எங்கள் ஊரில் மழை கம்மி மக்கள். எங்கள் ஊரில் நல்லவர்கள் குறைந்து விட்டார்கள். அந்த காரணத்தினால் மழையே இல்லை நண்பர்களே. இயற்கை அழிந்து கொண்டே வருது நண்பர்களே. எல்லாரும் பாதுகாருங்கள். நம் சம சங்கதியர்கள் வாழ வேண்டும் நண்பர்களே. இயற்கை பாதுகாருங்கள். யார் பாது ஆட்டுக்காரு? யாரு பாது? யாதாதா எங்க எங்க ஆடுங்க? இப்பதான் ஆடு திறந்து விட்டியா? சரி சரி தாத்தா. ஆ அடிச்சுடு அடிச்சு விடு.
யாருங்கிறான்?
தம்பிடே அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாடா.
இன்னும் முன்ன வாப்பா. ஏய் கார்த்தி,
அதான் அது அங்கே தான் இருக்கும்.
ஆ
எனக்கு தெரியாத அங்கே இருக்குதுண்ணா. நான் சிறிய வயதில் இங்கே ஆடு மேய்த்தேன், எனக்கு தெரியாதா? உனக்கு தெரியுமா? நவருங்கள் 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 நண்பர்களே, இப்படி வாங்கள்.
நான் தீட்டிக்கிறேன்.
இதை வீடியோ இப்படி பிடிங்கள், ஆட்டாமல் அசையாமல் பிடிங்கள். நீங்கள் எதற்கு உட்காருகிறீர்கள்? நான் தான் உட்கார வேண்டும் மக்கள். எந்திரிப்பலா ஏம்மா, நான் தீட்டுனா தமிழ் எனக்கு ஒரு பேர் கிடைக்கும்.
போடா. என்ன பேரு?
இப்போடா நான் எப்படியா ஒப்புனா தீட்டணும்.
அதை யாரு இவ்வளோ நேரம் பார்க்குறாங்க மனுஷன்?
ஒழுக்கமாக நீ எந்திரின.
ஆ கிழிச்சா போ.
நண்பர்களே, எனக்கு நல்லா தீட்ட தெரியும் நண்பர்களே. தீட்ட தெரியாமல் ஒரு தீட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் சிறிய வயது ஆடு மேய்க்கும் பொழுது இருந்து இந்த கல் இருக்கிற நண்பர்களே. இங்கே தான் நான் வந்து கத்தி தீட்டு கொண்டு ஆடு ஆடு மேய்த்து கொண்டு போவேன். ஒரு டீப் நீர் சோறும் ரெண்டு லிட்டர் தண்ணியும் எடுத்துக்கொண்டு போவேன் நண்பர்களே. ஏம்மா நான் தீட்டுறேன்ல. எத்தனை ஒரே கத்திட்டுந்தியா?
ம் தம்பி ஒன்று தூக்கிட்டு தம்பிக்கிட்ட ஒன்று கொடு.
ஒன்று தட்டுந்தியா? ஆ அது அதை அது தீட்டு போயிடலாம்ல.
அந்த நாய் கூப்பிடுது.
ஏன்டா
அப்படியே என்ன என்ன போகணும்.
அப்படியே கொஞ்சம் முன்ன போடா. டே கொண்டாமா எந்திரி.
இந்த பையன் எங்கே போகுது இருக்கு சொல்கிற.
அகிலா வாடி.
இதில் வரானா என்னடா?
தெரியலையே.
இங்கே பார்த்தா ஆறதுக்கு முடிய தடங்குது. போங்கடா. அதாவது
ம்
போகிறோம் வெட்டி வெட்டி மொக்கையே இதா.
காட்டு பார்க்கலாம். கத்தி கொண்டா கத்தி கொண்டா பார்க்கலாம். சரியா இருக்குதுன்னு கத்தி எல்லாம் பதமாக இல்லவில்லையே. நான் தீட்டினா தான் பதமாகும் நண்பர்களே. கத்தி இந்த இந்த கத்தி தான் நான் நாட்டுக்கு எடுத்துகிட்டு போவேன் சின்ன வயதில். நண்பர்களே, ஒரு ரெண்டு பேர்த்த வெட்ட வேண்டியது இருக்கிறது. கிளம்பி கொண்டே இருக்கிற நண்பர்களே. வரேன், வந்து கொண்டிருக்கிறேன் தம்பி. இதான் நண்பர்களே கல். குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடத்தில் நம்ம இப்போ போய் கொண்டிருக்கிறோம். குள்ள மனிதர்கள் இங்கே தான் வாழ்ந்தார்கள். பார்த்துக்காங்க.
டேய் செல்ல ஆஃப் பண்ணி.
சாப்பிட சார்ஜ் கரண்ட் வர நிக்கல.
சரி நண்பர்களே, இத்துடன் உங்கள் வீடியோ முடித்துக் கொள்வது உங்கள் ஹைதராபாத் கார்த்தி. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நான் நாளை மீண்டும் நாளை சந்திக்கிறேன்.